தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். தந்தை பெரியாரின் சாதி வெறி என்ற தலைப்பில் இந்த காணொளியை நாம் காண்கிறோம். தந்தை பெரியார் திராவிட இயக்கத்தின் மூத்த தலைவர். அவர் வந்து தந்தை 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 அப்படின்னு சொல்லுவாங்க. அடுத்தது வந்து பெரியார் பெரியார் பெரியார்பாங்க. அவர் பேருக்கு பின்னாலே சாதி பேரை தான் அவர் போட்டிருந்தார். ஈவே கிருஷ்ணசாமி நாயுடு நாய்க்கர் கிருஷ்ணசாமி நாயுடு அவர் பேருக்கு பின்னாலே அவர் வந்து சாதி பேரை போட்டார். அதுவே ஒரு பெரிய சாதி வெறியருங்கிறது, அவர் ஒரு சாதி வெறியர் அப்படிங்கிறதுக்கு ஒரு அடையாளம். அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டாம் ஆண்டு அண்ணாதுரை முதலமைச்சராக இருந்த பொழுது தஞ்சாவூர் மாவட்டத்தில் கீழவெண்மணியில் உழைப்புக்கேற்ற ஊதியம் கேட்டு போராடிய விவசாய கூலி தொழிலாளர்கள் தேவேந்திரகுல வேளாளர் சமூகத்தை சார்ந்த நாற்பத்தி நான்கு பேர் ஒரு காப்படி அரிசி கூட வேணும், விவசாய வேலைக்கு காப்படி அரிசி கூட வேணும், காப்படி நெல் கூட வேணும் அப்படின்னு சொல்லி கேட்டு போராடினாங்க. ஆனால் தர முடியாது என்று அந்த கோபாலகிருஷ்ண நாயுடு மறுத்து விட்டார். அப்போ நாங்கள் விவசாய வேலை பார்க்க மாட்டோம்னு சொல்லி அந்த மக்கள் வந்து புறக்கணிக்கிறாங்க. நெல் வந்து விளைஞ்சி கதிர் அறுந்து கதிர் விளைஞ்சி கிடக்குது. ஆனால் கதிர் அறுக்க மக்கள் வரமாட்டேன்ட்டாங்க. உடனே அடுத்த ஊர்லேருந்து ஆளை கூட்டிகிட்டு வராங்க. இந்த உள்ளூர் மக்கள் போய் தகராறு பண்ணுறாங்க, நீங்கள் வரக்கூடாது, நாங்கள் வந்து உழைப்புக்கேற்ற ஊதியம் தராதனால நாங்கள் கதிர் அறுக்க மாட்டோங்கிறோம், அதனால் எங்கள் பொழப்பில் மண்ணள்ளி போடாதீங்க அப்படின்னு சொன்ன உடனே அவங்க திரும்பி போயிடுறாங்க. ஆனால் வயல் பூரா விளைஞ்சி கதிர் கதிர் அறுவடை காலம். ஆனால் கதிர் அறுக்க இந்த மக்கள் வரமாட்டேன்ட்டாங்க. உடனே கோபத்தில் இந்த கோபாலகிருஷ்ண நாயுடு என்ன பண்ணுறாப்புல, அடியாட்களோட போய் ராமையன் அப்படிங்கிற ஊருக்கு அந்த வீட்டுக்குள்ளே ஒளிஞ்சிருந்த அந்த மக்கள் அந்த வீட்டை தீய வச்சு கொளுத்துறாப்புல. நாற்பத்தி நான்கு தேவேந்திர குல வேளாளர்கள் உயிரோடு எரித்து கொல்லப்பட்டார்கள். இது தமிழகத்தையே இந்தியாவையே உலுக்கியது, உலகத்தையே உலுக்கியது. ஐநா வரை போனது இந்த பிரச்சனை. ஆனால் உலகமே தமிழ்நாட்டில் இருக்க அனைத்து எதிர்க்கட்சிகளும் குற்றம் சாட்டுகின்றன, இந்த கோபாலகிருஷ்ண நாயுடு தூக்கு தண்டனை போடணும் அப்படின்ட்டு. ஆனால் தந்தை பெரியார் தன்னுடைய சமூகத்தை சார்ந்தவர், தன்னுடைய சாதியை சார்ந்தவர் அப்படிங்கிறனால அவர் அந்த கோபாலகிருஷ்ண நாயுடுக்கு வந்து வக்காலத்து வாங்குறாப்புல. இந்த போராட்டத்தை தூண்டிவிட்டது கம்யூனிஸ்ட் இயக்கம். கீழத்தஞ்சையில் ஆரம்பித்த இந்த கம்யூனிஸ்ட் வந்து வட த மேலத்தஞ்சையில் போய் முடிவடைஞ்சிருக்குன்னு சொல்லி கம்யூனிஸ்ட் இயக்கத்தை குற்றம் சொல்கிறார். இந்த சாவுக்கு காரணமே கம்யூனிஸ்ட்டுங்கிறார். ஏன்னா அவங்க தான் போராட்டத்தை தூண்டி விட்டாங்களாம். இந்த பாதிக்கப்பட்ட அந்த தேவேந்திரகுல வேளாளர்களுக்கு வக்காலத்து வாங்கி பேசவே கிடையாது. உயிரோடு எரித்து கொல்லப்பட்ட அந்த தேவேந்திரகுல வேளாளர்களுக்கு தந்தை பெரியார் ஆதரவு கூட கொடுக்கல. ஆனால் அந்த கொலை குற்றவாளிக்கு வந்து இவர் ஆதரவு தர்றார் தந்தை பெரியார். அதுலேருந்தே தெரிஞ்சுக்கலாம் அவருடைய சாதி வெறியை புரிஞ்சுக்கலாம். தந்தை பெரியார் திராவிட தலைவர், பகுத்தறிவாளர், பகுத்தறிவு பாசறை, பகுத்தறிவு பகலன்னு சொல்கிறாங்க. முதல்ல அவர் ஒரு சாதி வெறியர், அதை முதல் புரிஞ்சுக்கோங்க.